Hello குட்டீஸ், welcome to my channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் இரண்டு எழுத்து சொற்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படி, ப டி, படி. வீணை, வீ நை, வீணை. உளி, உ லி, உளி. நரி, ந ரி, நரி. மனை, ம நை, மனை. மழை, ம ழை, மழை. வேர், வே இர், வேர். மான், மா இன், மான். யானை, யா நை, யானை. சடை, ச டை, சடை. குடை, கு டை, குடை. வேல், வே இல், வேல். கிளி, கி லி, கிளி. புறா, பு ரா, புறா. வடை, வ டை, வடை. மீன், மீ இன், மீன். முள், மு இல், முள். புலி, பு லி, புலி. பூனை, பூ நை, பூனை. கோழி, கோ ழி, கோழி. நாய், நா இ, நாய். எலி, ஏ லி, எலி. கண், க இன், கண். தேன், தே இன், தேன். கூடு, கூ டு, கூடு. காது, கா து, காது. முடி, மு டி, முடி. ரோஜா, ரோ ஜா, ரோஜா. கால், கா இல், கால். ஊசி, ஊ சி, ஊசி. தேர், தே இர், தேர். கடை, க டை, கடை. மாடு, மா டு, மாடு.
பால், பா இல் பால். இலை, இ லை இலை. இடி, இ டி இடி. இசை, இ சை இசை. பேனா, பே நா பேனா. பானை, பா நை பானை. ஆமை, ஆ மை ஆமை. ஆணி, ஆ நி ஆணி. ஆடு, ஆ டு ஆடு. அலை, அ லை அலை. கடி, க டி கடி. ராஜா, ரா ஜா ராஜா. அடை, அ டை அடை. மணி, ம நி மணி. மண், ம இன் மண். பொறி, பொ ரி பொறி. பூரி, பூ ரி பூரி. புல், பு இல் புல். புலி, பு லி புலி. வீடு, வீ டு வீடு. ஆறு, ஆ று ஆறு. மலை, ம லை மலை. காடு, கா டு காடு. வழி, வ ழி வழி. ஏணி, ஏ நி ஏணி. சுறா, சு ரா சுறா. ராணி, ரா நி ராணி. ஆறு, ஆ று ஆறு. நீர், நீ இர் நீர். பாய், பா இ பாய். பல், ப இல் பல். களி, க லி களி. ராகி, ரா கி ராகி. பஸ், ப is bus. Lorry, law ரி லாரி. பலா, ப லா பலா. கொசு, கொ சு கொசு. கல், க இல் கல்.
பாசி, பா சி பாசி. தோடு, தோ டு தோடு. கொடி, கோ டி கொடி. பனி, ப நி பனி. வரை, வ ரை வரை. கரை, க ரை கரை. மாலை, மா லை மாலை. இது போல் பயனுள்ள பதிவுகளை பெற நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.